ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜே. இன்னைக்கு நம்ம siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து மீனா தன்னோட வேலையை பார்த்துட்டு இந்த மாதிரி பூக்கடையில் இருக்காங்க. அதே நேரம் முத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி மீனா பூக்கடை தானே இன்னும் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்ப்பா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை இந்த மாதிரி வந்து நம்ம தலைவர் வந்து ஒரு இரநூத்தம்பது பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க, அதுக்காக ஒரு ஐநூறு மாலை ஆர்டர் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முத்துக்கிட்ட வந்து மாலை ஆர்டர் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா முத்துவுமே சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கலாம், நான் மீனாட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஐநூறு மாலை ரெடி பண்ணணுமா, கல்யாண மாலை, அது நம்மளால் முடியுமா, இன்னும் ரெண்டே நாளில் டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா மீனாவுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு கண்டிப்பாக பண்ணிடலாங்க, நான் ஆள் வச்சாவது பண்ணிடுவேன், நீங்கள் அந்த ஆர்டர் மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து முத்துவுமே போய் தலைவரை பார்த்து இந்த மாதிரி அந்த ஆர்டர் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் பேமெண்ட்டாக வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா மட்டும் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து மீனா கையில் கொடுத்துட்டு, மீனா இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரெண்டே நாளில் நம்ம வந்து ஐநூறு மாலை கொடுத்தே ஆகணும், அது வந்து தலைவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மீனாவுமே கண்டிப்பாக கவலையப்படாதீங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி நான் ரெடி பண்ணிடுறேன், எப்படியாவது ரெண்டு நாள் உட்காந்தாவது நான் கட்டி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா முத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, மீனா பூக்கடை வச்சு இதுதான் முதல்ல அவங்களுக்கு வர்ற பெரிய ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ணாமலையுமே பரவாயில்லம்மா, பூக்கடையில் நான் என்ன வந்துட போகுதுன்னு நினச்சேன், நீ பரவாயில்ல இவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்திருக்கியம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் இந்த மாதிரி மீனா சொல்கிறாங்க, இந்த ஆர்டரை பிடிச்சு கொடுத்ததே முத்து தாங்க, அதனால தான் வந்து இந்த ஆர்டர் நமக்கு கிடச்சிருக்கு, சொல்லப்போனால் இதை மட்டும் முடிச்சு கொடுத்தா நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்டவொன்னே அண்ணாமலையும் பரவாயில்ல, போகிற போக்க பார்த்தா முத்துவும் மீனாவும் சேர்ந்து பெரிய பூக்கடையை போட்டு உட்காந்துக்கலாம் போல இருக்கே, முத்து தயாராக இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டவொன்னே முத்துவுமே சரி, இதுக்கு மேலே நம்ம மீனாக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி ஆகணும், ரெண்டு நாள் தான் இருக்குது, தனியால் இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையில் மீனா வந்து இந்த மாதிரி தேவையான பூவெல்லாம் வாங்குறதுக்காக பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அப்போ முத்துவுமே வந்து எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் நீங்கள் வேறு ஆர்டர் கொடுத்துட்டீங்க, இப்போ நான் வந்து அந்த மாலைக்கு தேவையான பூவெல்லாம் வாங்க போகணும், ஆல்ரெடி ஆளுங்களுக்குலாம் நான் சொல்லிட்டேன், அவங்கெல்லாம் வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு, அதுக்குள்ளே நான் போய் பூ வாங்கிட்டு வரணும்ல, அதுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ எங்கே போகிறவா, வண்டியில் ஏறுவா, ஆட்டோவில் ஏறுவா, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ வந்து மீனா கேட்குறாங்க, நீங்கள் ஏன் சவாரிக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நான் சவாரிக்கு போயிட்டால் இவ்வளோ பெரிய ஆர்டர் யார் வந்து நம்ம டெலிவரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நேரம் இதை கேட்ட மீனாவுமே சிரிச்சுக்கிட்டு, ஓகே நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா, ஓகே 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 ஆ சரி, நீங்களும் என்ன இருந்தாலும் நம்ம கடையோட ஒன் ஆஃப் the partner தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே வந்து இந்த மாதிரி பூக்கடைக்கு போய் தேவையான பூவெல்லாம் வாங்குறாங்க. வாங்கிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வந்து தலைவர்கிட்ட இருந்து மறுபடியும் கால் வருது, இந்த மாதிரி கண்டிப்பாக ரெண்டே நாளில் கொடுத்துட்றோங்க, ஏன்னா அது முக்கியமான ஆர்டர், அப்படி குறைஞ்சதுன்னா தலைவர் வந்து கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார், பார்த்துக்குங்க முத்து அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு மறுபடியும் ஒரு கால் வருது. அவருமே கவலையப்படாதீங்க, நான் கூட இருந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுக்கு கரெக்டாக அந்த நாளைக்கு நான் டெலிவரி கொடுத்துட்றேன், காலையிலே கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே சொல்கிறாரு. இதை கேட்டவொன்னே மீனாவே சந்தோஷப்பட்டுட்டு பரவாயில்ல முத்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நிறைய பூ கட்டுறதுக்கு ஆளுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சு பயங்கரமாக பூ கட்டிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்குற விஜயாவுக்குமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. என்னடா இது, இந்த மீனாவும் முத்துவும் பயங்கரமான பெரிய பெரிய ஆர்டர்லாம் எடுத்து செய்கிறாங்க, இந்த மாதிரி என் பையன் மனோஜுக்கு ஒரு நல்ல வேலையோ நல்ல இதோ அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோகிணியுமே வந்து பார்லர்லேருந்து பயங்கர டயர்டோட வீட்டுக்கு வராங்க. அவங்கள பார்த்தோன்னா ஸ்ருதி கேட்குறாங்க, என்னாச்சு ரோகிணி ரொம்ப டயர்டாக இருக்கா, இன்னைக்கு பயங்கர வேலையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் ஸ்ருதி, இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக நிறைய வேலை நம்ம ஓனாக வச்சு நடத்துறதுனால எல்லாத்தையுமே நாமளே பார்க்க வேண்டியதாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் அதை நம்ம செஞ்சு தானே ஆகணும். ஏன்னா மனோஜுக்கும் சரியான விதத்தில் வேலை கிடையாது, நிறைய வீட்டு செலவுகளையும் நம்ம தான் மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் சலிச்சுக்கிட்டு பொய் சொன்னாலுமே இருந்தாலும் உள்ள மனசுக்குள்ளே பயங்கரமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளை போட்டு வேலை வாங்கிட்டு இருக்காங்க நம்ம பியூட்டி பார்லர்லேயே. பட் ஆனால் நம்ம அதை விற்றுட்டு இப்படி நம்மளே அங்கே வேலை செய்கிறங்கிறது மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா நம்மளுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தன்னோட மனசுல நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஸ்ருதி கிட்ட அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்வதி வந்து எதுக்காக விஜயா நீ நல்லா இருக்க அப்படின்னு சொல்லி விஜயாவை பார்த்து கேட்குறாங்க. உடனே விஜயாவும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி முத்தும் மீனாவும் பெரிய பெரிய ஆர்டர் கிடச்சி இவங்களும் வேற லெவலில் பிஸ்னஸை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரோகிணி சொந்தமாக பியூட்டி பார்லர் வச்சு அவளோட கடமையை பார்த்துட்டு இருக்கா. இந்த மனோஜுக்கு தான் எந்த வேலையுமே செட் ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. அவளும் ஏற்கனவே அவங்களோட அப்பா கிட்ட பணத்தை கேட்டு வாங்கி கொடுமா, அவனுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணி கொடுங்க, அவனும் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அந்த ரோகிணியுமே எதையுமே கண்டுக்கவே மாட்டேன்றா, கேட்டாலா இல்லையான்னு கூட தெரியல, ஒரே கவலையாக இருக்குது. இப்போ முத்து மீனாவை மட்டும் இந்த ஆர்டர்லாம் முடிச்சு பெரிய ஆள் ஆயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கும் சரியான முறையில் மரியாதை தர மாட்டாங்க, மறுபடியும் மனோஜையும் போட்டு பயங்கரமாக கலாய்ப்பாங்க, அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பார்வதி சொல்கிறாங்க, பேசாமல் வாங்க நம்ம வேணா கோயிலுக்கு போயிட்டு வருவோம், கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அவனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி கோயிலுக்கு போகிறாங்க. அந்த நேரம் இந்த மாதிரி வந்து ரோஹிணி வந்து வாசலில் வரதை பார்த்துட்டு, என்ன ரோஹிணி இப்போ எங்கள் இப்போ தான் வந்தியா பியூட்டி பார்லர் முடிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஆமாம் இப்போ தான் வந்தா தான் கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, பேசாமல் எங்கள் கூட கோயிலுக்கு வரியா, உனக்கு கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ரோஹிணியுமே சரி ஓகே கோயிலுக்கு போனால் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க கூட கோயிலுக்கு வராங்க. ஆனால் ரோஹிணிக்கு கோயிலில் ஒரு பெரிய ஆப்பு காத்துட்டு இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. கோயிலுக்கு வந்து எல்லாருமே ஒன்றா சாமி கும்பிட்றாங்க. அப்போ விஜயா வந்து நினைக்கிறாங்க, எப்படியாவது ரோஹிணி அவங்க அப்பா கிட்டேயோ அவங்க மாமா கிட்டேயோ சொல்லி காசை வாங்கி மனோஜுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸாக ஆரம்பிச்சு கொடுக்கணும், அதை வச்சு என் பையன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நானும் வந்து பெரிய பணக்காரங்களாகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணியுமே வந்து எப்படியாவது இந்த கடன் பிரச்சனைலாம் முடியணும், மனோஜுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், என் வேலையுமே வந்து என்னையும் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவுமே எனக்கு குறையணும், நானும் ஃப்ரீயாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் இருக்க கஷ்டத்தை புலம்பி இந்த மாதிரி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு பேசிகிட்டே இருக்கும்போது விஜயா வந்து டேரெக்டாக ரோஹிணிக்கிட்டே கேட்குறாங்க, ஏன் ரோஹிணி இந்த மாதிரி வந்து உன் வேலையெல்லாம் ரொம்ப எப்படி போயிட்டுருக்கு, நல்லா இருக்கா இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை அத்தை ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து வச்சு செய்ய வேண்டியதாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நான் தனியாக செய்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பேசாமல் நீ உங்கள் உங்கள் அப்பாட்ட சொல்லி இந்த மாதிரி வந்து எப்படியாவது மனோஜுக்கு மட்டும் கொஞ்சம் பணம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம்லம்மா, அவனுக்கும் ஒரு பிஸ்னஸ் கிடச்சது அப்படின்னா உனக்கு ஹெல்ப் பண்ணுவான்ல, கண்டிப்பாக அவனும் அவன் பிஸ்னஸையும் பார்த்துட்டு நீங்களும் வந்து கொஞ்சம் நல்லா வந்து உங்கள் குடும்பத்தை முன்னேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா ரோஹிணிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. பட் இருந்தாலும் விஜயா முன்னாடி காட்ட முடியாது அப்படிங்கிறதுனால அமைதியாகவே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ சொந்தமாக வச்சிருக்கமா ஒரு பிஸ்னஸ், அவனுக்கு எதுவுமே இல்லாமல் வந்து வேலைக்காரனா வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கான், எப்படியாவது உங்கள் மாமா கிட்டேயோ இல்லை உங்கள் அப்பாட்டையோ பேசி ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கி அவனுக்கு ஒரு பிஸ்னஸ் மட்டும் ஆரம்பிச்சு கொடுமா, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதை கேட்டோன்னே உடனே ரோகிணியுமே சொல்கிறாங்க, இல்லை அத்தை நான் ஏற்கனவே வந்து எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டேன், அவர் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, நான் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே விஜயாக்குமே பரவாயில்ல, என் பையனுக்கு வந்து ஏதோ ஒரு பக்கம் பணம் ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு நிம்மதி வருது. அதே நேரம் பார்வதி வந்து அந்த பக்கம் ஒரு அம்மா குறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்க நல்லா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்குறாங்க. அதை கேட்டவொடனே சரி நம்மளும் போய் குறிப்பா குறி கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஜயாவையும் ரோகிணியும் கூட்டிகிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு வந்து விஜயா வந்து அம்மா எனக்கு குறிப்பாக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கையை நீட்டுறாங்க. அவங்க கையை பார்த்தோன்னே அந்த ஜோசிக்கார அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ பணக்காரியாக வாழணும்னு ஆசைப்பட்ற, பட் ஆனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சொல்லப்போனால் நீ வந்து கஷ்டப்பட்டாலும் வந்து நீ ஓரளவுக்கு சொகுசாகவே வாழ்வ, ஆனால் யாரையும் நம்பி நீ இருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனாக வந்து விஜயாவை பற்றி பேசுகிறாங்க. உடனே விஜயாக்குமே அது புரியுது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி என்னோட மருமக இவ தான் ரோகிணி, இவளுக்கு பார்க்கணும், ஏன்னா இவளுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகி இனிமேல் ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தையே இல்லை, எப்படியாவது ஒரு குழந்தை பாக்கியம் வரணும், அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்காக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட கையை பிடிச்சி நீட்டுறாங்க. ரோகிணியோட கையை பிடிச்சி அந்த அம்மா பார்த்ததுக்கப்புறம் இது இவங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ரோகிணி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க, எப்படிடா இந்த கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து விஜயாவை வந்து இல்லைங்க கிடையாது, இதுதான் முதல் கல்யாணம், சொல்லப்போனால் இன்னும் குழந்தையே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, கிடையவே கிடையாதுமா, இனிமேல் இந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அது ரெண்டாவது குழந்தைய தான் இருக்கும், ஆல்ரெடி ஒரு டைம் கல்யாணம் ஆகி இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கணுமே, அப்படி தான் அவன் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அடித்து சத்தியம் பண்ணுறாங்க. இது கேட்டவுடனே விஜயாவுக்குமே பயங்கரமான ஷாக்கு, என்னடா இது, இந்த மாதிரி வீட்டில் தான் நிம்மதி இல்லைன்னு கோயிலுக்கு வந்தால் கோயிலே இந்த அம்மா போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்புது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்கம்மா பரவாயில்ல, நீங்கள் எங்கள் கையை பிடிச்சி பார்த்ததுக்கு இந்த அமௌண்ட்டை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அங்கே வச்சுட்டு விஜயாவும் பார்வதி அது மட்டும் இல்லாமல் ரோகிணி எல்லாருமே கோயிலேருந்து வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் விஜயோட மனசுல பயங்கரமான கோபம், இந்த மாதிரி ஏன்டா இந்த மாதிரி இப்படி பொய் சொல்லிட்டு இருக்காங்களே, இந்த மாதிரி இது பொய்யா உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரோகிணி மேலே ஒரு டவுட் வருது. ரோகிணிக்குமே வந்து விஜயா அவங்களோட ஃபேஸ் சரியில்லாததை பார்த்துட்டு, அத்தை அவங்க சொன்னதெல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அவங்க சும்மா காசுக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஆறுதல் சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி வந்து முத்துக்கு வந்த ஆர்டர் வந்து பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அவங்களுமே வந்து மீனா நிறைய தெரிஞ்ச பூக்கட்டுறவங்களெல்லாம் கூப்பிட்டு மாலையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கட்டுங்க, இப்படி இருக்கணும், இந்த மா நல்ல குவாலிட்டியோட கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்து பார்த்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பார்க்குற அண்ணாமலைக்குமே பயங்கர சந்தோஷமா இருக்குது. பரவாயில்ல, இந்த முத்து மீனும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, இன்னைக்கு பிஸ்னஸ்ன்னு வந்தோன்னே ரெண்டு பேரும் இறங்கி வேலை செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோகிணிக்கு தன்னோட உண்மையெல்லாம் வீட்டுக்கு தெரிய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நாமளே நினச்சாலும் இந்த கடவுள் தெரியாமல் விட மாட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து இந்த மாதிரி ரோகிணியோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேலை வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.